வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரகுராமுக்கு வந்து உண்மை தெரிய வருது. நம்ம மாயாவும் சீனும் விவாகரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து உள்ள பத்திரம் வந்து விவாகரத்து பத்திரம் போலியாட்டு, அது பத்மா தயாரித்தது அப்படின்னு வந்து தெரிய வருது. அதோட ஒரு சாட்டை எடுத்து அப்படியே அடி அடி அடின்னு நம்ம பத்மாவை வெளுத்து காட்டுறாங்க. நீ எப்படி ஒரு ஏமாற்றக்கூடிய தைரியம் உனக்கு, எப்படி வந்து உன் பையனோட வாழ்க்கையை எதிர்காலத்தை அழிக்கலான்னு நீ நினச்சிட்டியா? நீ எல்லாம் ஒரு அம்மாவா? உனக்கான தண்டனை நான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடித்து விழுக்கிறாங்க. அதோட இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த பார்வதிக்கும் இதில் சேம் பங்கு உண்டு அப்படின்னு வந்து பார்வதியை நிற்க வச்சு தோலை உரிச்சி தள்ளிடுறாங்க. அதோட இப்போவே மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்னு வந்து பத்மாவை மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டணி சொல்லலாங்க. நம்ம ரகுராம் வந்து ஜெயிலில் இருந்து வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து விடுதலையாகி வெளியே வராங்க. நம்ம ஊர் மக்கள் எல்லாம் மேலதாளத்தோட வரவேற்று கூட்டிகிட்டு வராங்க. ஆர்த்தி எடுத்து நம்ம ஜானகி அம்மாவும் வரவேற்காங்க. ஆனால் ஒரு ரகுராம் மனசுல அப்படியே ஒரு கோபம் வந்து நம்ம பத்மா பக்கம் இருக்குன்னு சொல்லலாம். மாயாவும் சீனுவும் விருப்பப்பட்டு வந்து விவாகரத்து பத்திரத்துல சைன் போடல. இப்படி இருக்க நேரம் உனக்கு எப்படி பத்மா அந்த விவாகரத்து பத்திரம் கிடச்சி அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் தான் என் பையனும் மாயாவும் விவாகரத்து பண்ணினது மாதிரி போலி பத்திரம் வந்து வக்கீல்கிட்ட சொல்லி வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேனே, அதுதான் நீங்கள் வச்சிருந்தது அப்படி எடுத்து உங்ககிட்ட காட்டுனது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அரண்டு போகிறாங்க. என்ன நினச்சிட்ட பத்மா, நீ வந்து உன் சொந்த பிள்ளைக்கே சூனியம் வைக்க ஆரம்பிச்சிட்டியா? உன் பையனோட எதிர்காலத்தை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்குறியா? ஆனால் நீ தப்பு செய்ததற்கான தண்டனை உண்டு. நான் இது தெரியாமல் உண்மையிலே மாயாவும் சீனுவும் விவாகரத்து ஆகியிருக்காங்க அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து சாருவை சீனு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க வந்து வாக்கு கொடுத்தேன். ஆனால் இப்போ வந்து உனக்கு குட்டி எனக்கு வெளிப்பட்டுட்டு நான் எவ்வளோ பெரிய துரோகத்தை நான் மாயாவுக்கு செய்திருக்க பார்த்துருக்கேன், நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு இப்போ எனக்கு புரிஞ்சுது. இதுக்கான தண்டனை ஒன்றை தான் சேரணும் அப்படின்னு வந்து ஒரு பெரிய சாட்டையை எடுத்துட்டு வராங்க. தன்னோட கோபம் பத்மா மேல இருக்கிற தெறிக்க விடுறாங்க. அடி அடி அடின்னு வெளுத்து கட்டுறாங்க. அண்ணே என்னை விட்டுறனே, நான் இந்த தப்பை செய்ய மாட்டேன். நீ தப்பு செய்வியா? உன்னால உன் பையனோட எதிர்காலமே நான் வந்து தீர்ப்பளிச்சு வந்து கேள்விக்குறிய ஆக்கியிருப்பேன். ஆனால் நல்ல வேளை எதுவும் நடக்காம போச்சு. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்னு வந்து செய்ய நேரம் எனக்கு அவ்வளோ பெரிய கோபம் வந்தது. ரகுராமோட தங்கச்சியா இருந்துட்டு நீ இப்படிப்பட்ட வேலையை செய்திருக்காளா அப்படின்னு வந்து அடிச்சு வெளுக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம பார்வதிக்கும் இதுல உனக்கும் சேம் பங்கு இருக்கு பார்வதி.
அதனால உனக்கும் அடி உண்டு அப்படின்னு வந்து சாட்டை எடுத்து அடுத்த சைடு வந்து பார்வதியை போட்டு வெளுத்தெடுக்கிறாங்க. மச்சான் செய்ததுலே நல்ல விஷயம் இதுதான் அப்படின்னு வந்து நம்ம மணி சந்தோஷமா இருக்காங்க. சொந்த பையனுக்கே இந்த பத்மா என்ன வேலை பார்க்க வச்சுட்டா, அதனால கண்டிப்பா மச்சான் அடிக்கிறதுல வந்து சந்தோஷம் தான் அப்படின்னு வந்து நம்ம மணி இருக்காங்க. சிவாயும் ஆமா இவ அண்ணன் கையால அடி வாங்க வேண்டியதான், இந்த பார்வதி என்ன வேலையை அக்கா கூட சேர்ந்து பார்த்துருக்கா, மாயாவுக்கு வாழ்க்கையே அழிக்க பார்த்துருக்கா அப்படின்னா இவளுக்கு இந்த அடி தேவைதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சூப்பர் மச்சான் சூப்பர் அடிங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல மணி வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா தோலை உரிச்சு நம்ம பத்மா வந்து போதும்னே எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னத்த மன்னிப்பு கேட்கணும்னா நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய இடம் மாயா கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாயாக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க. ஐயையோ இவளுக்கு காலில் விழுந்தா மன்னிப்பு கேட்கணும், சரி அண்ணன் அடிக்கிறத விட அது பரவாயில்ல அப்படின்னு வந்து மாயாவுக்கு காலை பிடிச்சி என்னை மன்னிச்சிருமா மாயா அப்படின்னு வந்து சொல்ல வைக்கிறாங்க. அதோட அத்தை இப்போவாது நீங்கள் உணர்ந்துட்டீங்கல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம பத்மாவுக்கு மனசில் இவ என்ன அடிச்சவா, இப்போ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டே இதெல்லாம் வந்து எனக்கு அப்படியே உன்னை அப்படியே இந்த வீட்டை விட்டு துரத்தணுண்டி இருக்குடி. ஆனால் என்ன பண்ண, சாரு இறந்து போனா அதனால தான் இப்போ நான் வந்து கையங்காலையும் கெட்டி வச்சுட்டு இருக்கேன், இல்லைன்னா உனக்கு இந்த வீட்டிலே சீட்டு இல்லாமல் ஆக்கிடுவேன். ஆனால் எப்போ இல்லாட்டாலும் எப்பவும் நீ என் மருமகளாக ஆகவே முடியாதுடி. என் அண்ணன் பார்வைக்கு நீ வேணா இந்த வீட்டோட மருமகளாக இருக்கலாம், ஆனால் என் பார்வைக்கு ஆக முடியாது அப்படின்னு அடுத்த கட்டமாக நம்ம பத்மா என்ன வந்து தில்லுமுள்ளு பண்ணி மாயாவை வெளியேற்றணும் அப்படின்னே வந்து ஒரு அரங்கேற்ற நாடகத்தை வந்து நிகழ்த்தாங்க. இவ்வளோ அடி வாங்கினதும் பத்தாதுன்னு அடுத்த சைடு பார்த்தோன்னா இந்த புவனேஸ்வரியும் பசுபதியும் இப்போ வந்து ரகுராம் வெளியே வந்துட்டான், எந்த தப்பும் செய்யலைன்னு ஊர்ல அதே மரியாதையோட சுத்திட்டு திரியான். ஆனா இதெல்லாம் சரிப்படக்கூடாது. முந்தியாவது நம்ம வந்து மகாலிங்கத்தை வச்சு ஏதாவது குழப்பம் பண்ணோம், இப்போ மகாலிங்கமும் ஜெயிலுக்கு போயிட்டான். இனி நம்ம தான் அடுத்தது ஏதாவது ஒன்று இவங்களை அழிக்கிறதுக்கு ஸ்டெப்பு பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ரகுராம் கிட்ட ஜானகி அம்மா இந்த பாருங்க, சாரு எனக்கு கனவுல வந்தா, அவ பெரியம்மா நான் வந்து ஆத்மா சாந்தி அடையாம வந்து இருக்கிறேன், எனக்கு வந்து பெரியப்பாவை வச்சு எனக்கு ஆத்மா சாந்தி அடைய பூஜையை பண்ணணும் பெரியம்மா அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதனால கண்டிப்பா அந்த பூஜையை நீங்க பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்படியா வந்து சாரு கேட்டா அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க. ஆமா நீங்க தான் உங்க வந்து அப்பா ஸ்தானத்துல இருந்து இதை பண்ணணும், அந்த மகாலிங்கத்தை தான் பாத்தீங்கல்ல, சொந்த பொண்ணுக்கே இவ்வளோ பெரிய துரோகத்தை செய்துட்டு போயிருக்கான், அவன் கண்டிப்பா வந்து சாரு வந்து அவன் கையால பண்ணாலும் ஏத்துக்க மாட்டான், அவன் வந்து இப்போ ஜெயிலில் இருக்கான், அப்போ நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல நேரம் சரி ஜானகி நீ சொல்லதும் கரெக்டு தான், சாரு உயிர் வாழ நேரம் தான் நல்லா கஷ்டத்தை பத்துதா, அவ சாவு ஒரு கொடூரமான முறையில வந்து நிகழ்ந்திருக்கு, அவ மனசு அப்படியே துடிச்சிட்டு இருக்கும், கண்டிப்பா அவளுக்கு ஆத்மா சாந்தி அடையணும், அதுக்கான ஜோசியரை வர வச்சு என்ன பரிகாரம் உண்டோ அதெல்லாம் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஜோசியரை வர வைக்காங்க. அப்பதான் சாருவோட ஆத்மா வந்து சாந்தி அடையல, கண்டிப்பா இதுக்கான பரிகாரத்தை ரகுராம் வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நாளைக்கே இதுக்கான பரிகார வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் எதையாவது ஒன்று நம்ம பண்ணி இந்த குடும்பத்தை வந்து அழிக்கலாம், ஜானகியும் ரகுராமும் சேர்ந்து வாழக்கூடாது, அப்படி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எல்லாம் முயற்சித்தோம். கடைசியில் நம்ம கூட்டாக இருந்த மகாலிங்கம் வேற ஜெயிலுக்கு போயிட்டான், இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் தான் நம்ம ஒருத்தங்க வந்து நம்ம புவனேஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. இந்த பாருங்கம்மா, நம்ம ரகுராம் வீட்டில் சாருவோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்கான பரிகார பூஜை வந்து நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே என்ன, ரகுராம் வீட்டில் வந்து சாருவோட ஆத்மாவுக்கு பூஜை பண்ணாங்களா, இவன் எதுக்கு பண்ணுறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவமா அதெல்லாம் நடக்கக்கூடாது, சாருவோட ஆத்மா என்னைக்குமே சாந்தி அடையக்கூடாது, அது ரகுராமுக்கு எதிராக வந்து திசை திரும்பி ரகுராமை அழிக்க பார்க்கணும், அதுக்கு ஏதாவது வழி உண்டுனா அதை பண்ணணும் அப்படின்னு வந்து என்னை இப்போ அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல புவனேஸ்வரி பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. சரி புவனா, நான் ஏற்பாடு பண்ணுறேன், கண்டிப்பாக நம்ம ரகுராம அழிக்கிறதுக்கு இந்த சாருவோட ஆத்மா பயன்படும்னா அது ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். கண்டிப்பாக நம்ம சாருவோட ஆத்மாவை பயன்படுத்தி அது கோவமாட்டு சாந்தி அடையாமல் சுற்றிட்டு இருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு வேணும். ரகுராம் சைடு அதுக்கு கோபத்தை வந்து திசை திருப்பணும், அதுக்கு நம்ம வீட்டு சைடு ஒரு பெரிய பூஜையை ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லணும்னா இதுதான் சரியான விஷயம் அண்ணே அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி வீட்லேயும் ஒரு பெரிய பூஜை, அதுவும் ஆத்மா சாந்தி அடையக்கூடாது, அது வந்து ரகுராமுக்கு எதிராக வந்து திசை திரும்பி ரகுராமுக்கு குடும்பத்தை அழிக்கணும், அதுக்கு என்ன வேலை பண்ணணுமோ அதை பண்ணுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு பூஜையை வந்து நிகழ்த்துறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ரகுராம் நல்லதுக்கு பண்ணா புவனேஸ்வரி கெட்டதுக்கு வந்து அது ரகுராமுக்கே திசை திரும்பி போகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அடுத்த கட்டமாக வந்து சாருவோட ஆத்மாவை வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம புவனேஸ்வரி. ஆனால் நம்ம ரகுராமும் ஜானகியும் கண்டிப்பாக ஆத்மா சாந்தி அடையணும், அவளோட ஆத்மா வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பூஜையை வந்து ஆரம்பிக்காங்க.
வணக்கம்.